ஆனி உத்திரம் அல்லது ஆனி திருமஞ்சனம் என்பது tamil மாதங்களில் ஒன்றான ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான சைவ திருவிழாவாகும். இது சிவபெருமானின் நடராஜர் வடிவத்திற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. மார்கழி மாதம் திருவாதிரை அன்று எப்படி நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெறுகின்றனவோ, அதேபோல ஆனி உத்திரத்திலும் நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். ஒரு வருடத்தை தேவர்களுக்கு ஒரு நாளாகக் கொண்டால் ஆனி உத்திரம் தேவர்களின் மாலை பொழுதாக கருதப்படுகிறது. இந்நேரத்தில் இறைவனை வழிபடுவது மிகுந்த பலன்களைத் தரும் என்பது ஐதீகம். சிதம்பரம் நடராஜர் கோயில் நடராஜ பெருமானின் பஞ்ச சபைகளில் பொற்சபையாகவும் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாகவும் விளங்குவதால் இங்கு ஆனி திருமஞ்சனம் பத்து நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த நாட்களில் நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி வலம் வருவது ஒரு தனிச்சிறப்பு. நடராஜரின் ஆனந்த தாண்டவம், மகிழ்ச்சியின் நடனம் பல புராண கதைகளுடன் பின்னிப் பிணைந்துள்ளது. அவற்றில் ஒரு கதை தில்லைவனத்தில் இன்றைய சிதம்பரம் வாழ்ந்த தில்லை முனிவர்களுடன் தொடர்புடையது. இந்த முனிவர்கள் தங்கள் தவ வலிமையால் மட்டுமே இறைவனை கட்டுப்படுத்த முடியும் என்று நம்பினர். அபஸ்மாரன் மனிதர்களுக்கு வலிப்பு மற்றும் ஞாபக மறதியை உருவாக்கும் சக்தியைக் கொண்டிருந்தான். அவனை அழிக்க முடியாத காரணத்தால் அழித்தால் அறியாமை அழியும், ஆனால் அது பிரபஞ்ச சமநிலையை சீர்குலைக்கும். இறைவன் நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடி அபஸ்மாரனை தனது வலது காலால் மிதித்து அடக்கினார். இந்த ஆனந்த தாண்டவம் பிரபஞ்சத்தின் சிருஷ்டி, படைப்பு, ஸ்திதி, காத்தல், சம்ஹாரம், அழிப்பு, திரோபாவம், மறைத்தல், அனுக்கிரகம், அருள் ஆகிய ஐந்தொழில்களையும் குறிக்கும். இந்த நடனம் அறியாமையை அகற்றி பக்தர்களுக்கு அருள் புரியும் இறைவனின் பேரருளை வெளிப்படுத்துகிறது. நடராஜரின் நடனத்திற்கான மற்றொரு கதை காளி தேவியுடனான நடனப் போட்டி ஆகும். ஒருமுறை சிவபெருமானுக்கும் காளி தேவிக்கும் இடையே சிறந்த நடனக்காரர் யார் என்ற போட்டி எழுந்தது. தேவர்களும் ரிஷிகளும் நீதிபதிகளாக அமர இருவரும் தங்கள் நடனத் திறமையைக் காட்டினர். நடனம் உச்சக்கட்டத்தை அடைந்தபோது சிவபெருமான் தனது வலது காலை தூக்கி அது தலையை தொடும் வகையில் ஊர்த்துவ தாண்டவம் என்ற நடனத்தை ஆடினார். ஒரு பெண் என்பதால் காளி தேவியால் அந்த ஆசனத்தை செய்ய இயலவில்லை. இருப்பினும் சிவபெருமானின் இந்த ஊர்த்துவ தாண்டவம் தன்னடக்கத்தையும் அகங்காரமற்ற தன்மையையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. இந்த நடனத்தின் மூலம் ஆணவத்தை வெல்லும் ஆற்றல் இறைவனுக்கு உண்டு என்பது உணர்த்தப்பட்டது. மேலும் ஒருமுறை சிவபெருமானின் முதல் மனைவி சதி தேவி தட்சனின் யாகத்தில் தன் உயிரை மாய்த்துக் கொண்டபோது சிவபெருமான் மிகுந்த துயரத்திலும் சினத்திலும் மூழ்கினார். சதியின் உடலை தோளில் சுமந்து ருத்ர தாண்டவம் என்ற பயங்கரமான நடனத்தை ஆடத் தொடங்கினார். இந்த நடனம் பிரபஞ்சத்தையே உலுக்கி பேரழிவை ஏற்படுத்தியது. பிரபஞ்சத்தின் சமநிலையைக் காக்க மகாவிஷ்ணு தனது சக்ராயுதத்தால் சதியின் உடலை பல கூறுகளாக வெட்டி அவை பல சக்தி பீடங்களாக பூமியில் விழுந்தன. சிவபெருமானின் இந்த ருத்ர தாண்டவம் அழிக்கும் சக்தியையும் கோபத்தையும் அதே சமயம் அழிவின் மூலம் புதுப்பித்தலையும் குறிக்கிறது. இதன் பின்னணியில் ஒரு முக்கிய வரலாறு மறைந்துள்ளது. சிவபெருமானின் அடியார்களில் தலை சிறந்தவரான மாணிக்க வாசகருக்கு திருப்பெருந்துறையில் இன்றைய ஆவுடையார் கோவில் குருந்த மரத்தடியில் இறைவன் குருவாக காட்சி தந்து உபதேசம் அருளிய நாள் இந்த ஆனி உத்திரமே என்று கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு மாணிக்க வாசகரின் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைந்ததுடன் அவர் திருவாசகம் போன்ற அரிய பக்திப் பாடல்களை இயற்றவும் காரணமாயிற்று. எனவே இந்த நாள் குருவருளையும் இறைவனின் கருணையையும் போற்றும் ஒரு நாளாகவும் விளங்குகிறது. ஆனி உத்திரத்தன்று நடராஜரை வழிபடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இந்த நாளில் அதிகாலையில் சிவாலயங்களுக்குச் சென்று நடராஜரின் அபிஷேகத்தையும் தரிசனத்தையும் காண்பது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இவ்வாறு வழிபடுவதால் உடல் பிணிகள் நீங்கும், வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் குறைந்து வளம் பெருகும். மேலும் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும். கல்வி, கலைகளில் சிறந்து விளங்க விரும்புபவர்கள் நடராஜரை இந்த நாளில் வழிபடுவது மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நடனம் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த நாளில் நடராஜரை வழிபடுவதால் சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, தொழில் அபிவிருத்தி, செல்வச் செழிப்பு ஆகியவை கிட்டும் என்றும் நம்பப்படுகிறது.